Hello friends, welcome to Usha's Ulagam. இன்றைக்கி வஞ்சர மீன் குழம்பு, வஞ்சர மீனோட தலைங்க போட்டு ஒரு குழம்பு, மீன் குழம்பு. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வஞ்சர மீன் குழம்பு ஒரு டேஸ்ட்னால் அந்த தலை குழம்பு அதோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தலைங்கெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்குறோம். வாங்க நம்ம குழம்ப தாளிச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக சிம்பிளாக சட்டுன்னு செஞ்சிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, நல்லெண்ணெய் கொஞ்சம் கூடயே ஊற்றிக்கணும். கடுகு, வெந்தயம், பூண்டு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். குழம்புகளுக்கெல்லாம் சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா பொரியட்டும். குழம்புக்கு தேவையான கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரெண்டு சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். அது மேலேயே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள்னால் ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் போடணும். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். அது மேலேயே நம்ம திக்காக கரைச்சி வச்சுருக்கிற புளி ஒரு ரெண்டு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறோம், அதை ஊற்றிக்கலாம். இந்த தலை குழம்பு வந்து காரமும் புளிப்பும் சேர்ந்து தூக்கலாக இருக்கணும். குழம்புக்கு தேவையான கல் உப்பு போட்டுக்கலாம், அளவாக போட்டுக்கலாம், வேணும்னா கூட போட்டுக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா கீண்டி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். ஒரு ஒரே ஒரு தக்காளியும் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயமும் வச்சுருக்கோம், அதை கூட ஜாரில் அடித்து இந்த குழம்பு போட்டுக்கலாம். குழம்பு கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். ரெண்டு ஒரு தக்காளியும் வெங்காயமும் அரைச்சிட்டு வந்ததை இதில் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சாறு வெங்காயம், சின்ன வெங்காயம். இந்த குழம்புக்கு தேவையான தண்ணியெல்லாம் நம்ம இந்த மாதிரி அரிசி ரெண்டு தடவை கழுவிட்டு மூணாவது தடவை இந்த மாதிரி கழுவி வச்சுருக்கிறோம் பாருங்கள். இந்த தண்ணியில் தான் நம்ம இந்த புளி கரைச்சல், குழம்புக்கு தேவையான தண்ணி எல்லாமே சேர்த்தணும். அப்போ தான் அந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் குளுமை கொடுக்கும். அந்த குழம்பால் வர தொந்தரவு எதுவும் வராது. எல்லா குழம்புக்குமே இந்த அரிசி கழுவுனா மூணாவது தண்ணியில் தான் சமையல் பண்ணணும். அந்த காலத்து பழக்கத்துலேருந்து இவ்வளோ நாளைக்கும் வர்றது தான் அது. குழம்பு நல்லா புளிப்பு காரமாக கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சமாக ஒரு ஒரு ரெண்டு பத்தை ஒரு ரெண்டு பெரிய பத்தை தேங்காயும் கொஞ்சம் இஞ்சியும் போட்டு நான் நல்லா அரைச்சிட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் அதில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சி நம்ம குழம்புல சேர்த்துடலாம். ரொம்ப ரொம்ப தேங்காய் போடக்கூடாது, அளவாக தான் இதுக்கு தேங்காய் போடணும். அப்போ தான் அந்த மண்டை மீனோட மண்டையில் உப்பு காரமெல்லாம் சேர்ந்து நல்லா புளிப்பு காரமாக சேர்ந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காவும் இஞ்சியும் அரைச்சிட்டு வந்துட்டோம். ரெண்டு கொ ரெண்டு கருவேப்பிலையை போட்டு ஒரே ஓட்டு, ரொம்ப அரைக்கக்கூடாது, ஒரே ஒரு ஓட்டு அரைச்சிட்டு வந்து குழம்புல ஊற்றலாம்.
கருவேப்பிலை பாருங்கள், ஒரு ஓட்டு தான் கருவேப்பிலை அப்படியே இருக்கணும். கால்வாசி மசியணும், முக்கால்வாசி இருக்கணும். அது போல் அரைச்சி குழம்புல ஊற்றிட்டு ஜாரெல்லாம் கழுவி ஊற்றி நம்ம வந்து மீனை வந்து குழம்பு இறக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி போட்டால் போதும். ஆனால் மீன் தலையை வந்து அதுக்கு கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் முன்னாடியே போடணும். ஒரு ஏழு நிமிஷமாவது அந்த மீனோட தலை இருக்கணும். அப்போ தான் அது நல்ல உப்பு காரம் சேர்ந்துருக்கும். இப்போ நம்ம மீன் தலைங்களையும் அதோட போட்டுக்கலாம். இப்போ கலரி விட்டு கலக்கி விட்டுட்டு குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம உப்பு செக் பண்ணிவிட்டு மீன் தலையெல்லாம் அதில் போட்டுக்கலாம். குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம துண்டு சாப்பிட்றத விட இதெல்லாம் ருசித்து சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் மீன் தலையெல்லாம் போட்டாச்சு. இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். நம்ம கொத்தமல்லி கழுவி அதில் போட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் வேகட்டும். செங்காயாக ஒரு நாலு துண்டு மாங்காய் அரிஞ்சு வச்சுருக்கோம், அதையும் நம்ம இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு கறி குழம்புகளுக்கெல்லாமே நம்ம இறக்கும் போது தான் கொத்தமல்லி போடணும்னு இல்லை. அது நம்ம ப முக்கால்வாசி கொதிச்சிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் போட்டோம்னா அது நல்லா வாசனையாக இருக்கும். லாஸ்ட்டில் கூட கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ கொதிக்கும் போதே கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுடணும். சூப்பராக வஞ்சர மீன் தலை குழம்பு, தலை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த மீன் குழம்பு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Comment பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்களை நான் எதிர்பார்க்குறேன். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சூப்பராக இருக்கும்.